கூட்டிட்டு போய் டெல்லியில வச்சு மூளைச்சலவை பண்ணி தற்கொலைக்கு தூண்டியது திமுக. அந்த திமுக மேல அப்பவே வழக்கு போடணும்னு இந்து மக்கள் கட்சி புகார் கொடுத்தது. அப்பவே திமுக மேல வழக்கு போட்டிருந்தா இந்த 13 சாவு நடந்திருக்காது. இந்த 13 சாவுக்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீட்டால் நேர்ந்த மரணம் அல்ல இது, திமுகவினுடைய மலிவான அரசியலால் நேர்ந்த மரணம் இது. ஆகவே நீட்டுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. லட்சக்கணக்கான மாணவர்கள் நீட் எழுதி இருக்கிறான், பாஸ் பண்ணி இருக்கிறான். ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவன் அவன்லாம் பாஸ் ஆயிருக்கான். இந்த கல்வி, மருத்துவ கல்வி வணிகத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. 40 லட்சம் 50 லட்சத்துக்கு வித்துக்கிட்டு இருந்தாங்க. எனவே இந்த தற்கொலைக்கு காரணமான பிண அரசியல் செய்கின்ற கம்யூனிஸ்டுகளுக்கும் திமுகவுக்கும் தடை விதித்தால் இந்த நீட் மரணங்கள் நிற்கும்.
அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலில் வந்து ஆன்மீக அரசியல் தான் வரணுன்றீங்க. அப்ப ரஜினி வந்து முன்னிறுத்தி தான் நீங்க வந்து தேர்தலை சந்திக்க போறீங்களா?
ஆன்மீக அரசியலை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திக்கிறோம். ரஜினி அந்த ஆன்மீக அரசியலை முன்னிறுத்தி மக்கள் மத்தியில அவர் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த போகிறார்.
அப்ப ரஜினி
ரஜினி தான் வெற்றி பெறப் போகிறார்.
அப்ப எதுல கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
கூட்டணி எல்லாம் இல்லைங்க, அவரே தெளிவா சொல்லிட்டார்.
நேரடியா
234 தொகுதியிலும் ஜனநாயக போர்க்களத்தில் என்னுடைய வேட்பாளர்கள் இருப்பார்கள் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாரு. அப்புறம் அந்த கூட்டணி யார் யாரோட போறாங்க அதுக்கெல்லாம் இடமே இல்லை.
இப்ப பிஜேபியோட அலைன்ஸ் அவர்கிட்ட இருக்குங்களா?
பிஜேபி வேணா வரலாம், அவ்வளவுதான்.
வரலாம்.
ஆன்மீக அரசியலுக்கு வரலாம். பிஜேபியோட அலைன்ஸ் வருமா? அதெல்லாம் வந்தா தேர்தல் நேரத்துல it is too early. நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம்
சார், இப்போ வந்து பாஜக பார்த்தீங்கன்னா எப்பவுமே இல்லாம ஒரு விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க தமிழகத்துல.
கூட வளர்ந்துகிட்டு இருக்கு. நல்லா படிச்சவன், பண்பாள, முன்னாள் எம்எல்ஏ, ஐபிஎஸ் படிச்சவனெல்லாம் வந்து இப்ப இந்த கட்சியில சேர்றான். ஒரு புத்தெழுச்சியோடு தலைவர் முருகன் தலைமையில பாரதிய ஜனதா கட்சி திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோடியினுடைய பிறந்த நாளை தமிழக மக்கள் கொண்டாடுறாங்க. தமிழின் பக்கம் மோடி, தமிழகத்தின் பக்கம் மோடி, தமிழனுடைய பெருமையை உலகத்திற்கு அறிவித்தவர் மோடி. தமிழ்நாட்டிற்கு மருத்துவ கல்லூரி, தமிழ்நாட்டிற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை, தமிழ்நாட்டிற்கு எல்லா விதமான நலத்திட்டங்களையும் கொண்டு வந்தவர் மோடி. எனவே தமிழக மக்களே இன்னைக்கு மோடியை கொண்டாடுகிறார்கள்.
சார் அதான் சார், இப்போ வந்து இத்தனை வருஷமா இல்லாத இந்த வருஷம் மட்டும் கொண்டாடுறாங்க சார்.
இத்தனை வருஷமா இல்லாதெல்லாம் ஒண்ணு இல்லை. இத்தனை வருஷமா திமுக ஊடகங்கள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தன. இத்தனை வருஷமா திமுக, அதிமுக போன்ற அமைப்புகள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தன. அதை வந்து இன்னைக்கு வந்து உடைச்சு நொறுக்கிட்டு இன்னைக்கு பிஜேபி மேல வந்துகிட்டு இருக்குது.
அப்போ
அதனால அதை நாங்க வரவேற்கிறோம். திமுகவும் ஆதிக்கம் செலுத்துது, யார் இல்லைன்னு சொன்னா அதிமுகவுக்கு வந்து இன்னொரு கட்சி வளர்ந்து வர்றது பிடிக்குமா? பிடிக்காது இல்ல, அது இயற்கை தானுங்க. அதனால என்ன தப்பு?
அதனால இப்போ வந்து தமிழ் அதாவது சரியான தலைமை இல்லாததுனால இப்போ பாஜக வந்து கோல் உணதுன்றீங்க.
பாஜக வந்துங்க இங்க வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் பிஜேபி, புரியுதுங்களா? இந்த திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக பிஜேபி உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதை நாங்கெல்லாம் வரவேற்கிறோம். திருப்பத்தூர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் ஜோலார்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுக்கான கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் வருங்காலத்தில் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆன்மீக அரசியல் அணியை வெற்றி பெறச் செய்வதற்கான களப்பணிகளை மேற்கொள்வதற்கு இங்கே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு எதிர்க்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்படவில்லை. வெளிநடப்பு செய்வதற்காகவே இவர்கள் சட்டசபைக்கு போயிருக்கிறார்கள். எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இந்த கொரோனா காலம் முடிந்து மக்கள் மீண்டெழுந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக பேச வேண்டியவர்கள், தங்களுடைய தொகுதியின் பிரச்சனையை பேச வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சட்டசபையிலே நீட் விவகாரத்தை எழுப்பி அந்த நீட் விவகாரத்திலே மிக தெளிவாக அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுத்தார். இவங்க கிட்ட உண்மை இல்லை, திமுக கிட்ட. அவங்க உடனே வெளிநடப்பு அப்படி. இது வந்து வாக்களித்த மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். அதே மாதிரிதான் நாடாளுமன்றத்திலேயாவது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு, அதுலயாவது மக்களுக்கான பிரச்சனையை பேசுவாங்கன்னு பார்த்தா அங்கேயும் போய் இவங்க வெளிநடப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே திமுகவுக்கு வாக்களிக்கின்ற மக்கள் இனிமேல் யோசனை செய்வார்கள். ஏன்னா அவங்க தொகுதி பிரச்சனையை பேசல, மக்கள் பிரச்சனையை பேசல. எப்ப பார்த்தாலும் இந்த தனியார் மருத்துவக் கல்லூரி அந்த உரிமையாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, கல்வி வணிகர்கள், அவர்களுக்கு ஆதரவாகவும், சாராய வணிகர்களுக்கு ஆதரவாகவும், லாட்டரி வணிகர்களுக்கு, மார்டின் போன்ற லாட்டரி வணிகர்களுக்கு ஆதரவாகவும், இதுக்காக மட்டும்தான் திமுக செயல்படுது. அவங்க குடும்ப தொழில்களுக்கு ஆதரவாக மட்டும்தான் சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லையும் திமுக செயல்படுது. எனவே திமுக தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். வருங்காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள், தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக தமிழகத்திலே 42% கல்வி நிறுவனங்கள் கிறிஸ்துவ மிஷினரிகள், சிறுபான்மை அமைப்புகளால் நடத்தப்படுகிறது. எய்டட் ஸ்கூல் உண்டு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் உண்டு. அவங்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஆசிரியருக்கு சம்பளம் வாங்கிக்கிறான், அரசாங்கத்துக்கிட்ட இருந்து மாணவர்களுக்கான எல்லா திட்டங்களையும் வாங்கிக்கிறாங்க, கட்டடம் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. ஆனா அரசாங்கம் சொல்லக்கூடிய எந்த சட்டத்தையும் கிறிஸ்துவ நிறுவனங்கள் பின்பற்றுவதில்லை. குறிப்பாக வேலூர் சிஎம்சி, இங்கே இருக்கக்கூடிய அந்த டயோசிஸ் சார்பில் நடக்கக்கூடிய இந்த அத்தனை கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்களும் அரசாங்கத்திற்கு எதிரான பிரச்சாரத்துக்கு களமாக அங்க வந்து அவங்க அந்த கல்வி நிறுவனங்களை பயன்படுத்துறாங்க. புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்க வேண்டும் என்று அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் 80% இந்துக்கள். அது கிறிஸ்தவ கல்வி நிறுவனமா இருக்கலாம். ஆனா அந்த மாணவர்களை வச்சு நீ கோலம் போடு, அந்த மாணவருடைய பெற்றோர்களை வச்சு போராட்டம் நடத்துன்னு சொல்லி நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறார். இது சட்டவிரோதமானது. எனவே அரசாங்கத்தினுடைய சட்டங்களை, கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை ஏற்க மறுக்கிறார்கள். அதே போல மும்மொழி கல்வி திட்டத்தை ஏற்க மறுக்கிறார்கள். எனவே அரசாங்கத்திற்கு உதவி பெறக்கூடிய அந்த கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களை அரசுடைமையாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்து மக்கள் கட்சி முன்வைக்கின்றது.
அதை விட்டா மொத்தமா இது.
அரசாங்கத்திற்கு எதிராக அதோடு மட்டுமல்ல, மக்களுக்கு எதிரான போராட்டங்களை அதிலே மாணவ மாணவிகளை ஈடுபடுத்துவதை இந்து மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அத்தகைய கல்வி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகிறது. அதற்காக நாங்கள் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களிலும் புகார் மனுவை சமர்ப்பிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.